sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து அஹ், கும்பராசியில தான் இருக்காரு. ஒரு காலசர்ப்ப தோஷ இதுல வந்து கிரக சஞ்சாரங்கள் வந்து இருக்கு. சோ மேஷராசி அன்பர்களுக்கு லாபத்தில் சந்திரன் இருந்தாலும் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால் அதுல வந்து உங்களுக்கு அஹ், சில செலவுகள் அதிகமாக இருக்கலாம், இல்ல மனக்குழப்பங்கள் இருக்கலாம். ராசிநாதன் செவ்வாயும் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் அஹ், பொருளாதார விஷயத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் இருப்பதனால் அலைச்சல்கள் வருவதோடு மட்டுமல்லாமல் சில அலுவலகத்தில் உங்களுக்கான வேலை பலுவும் அதிகரிக்கும். ஆகவே உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மற்றபடி அரசு சம்பந்தப்பட்ட வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த சந்திரனும் ராகுவும் பாக்கியத்தில் உங்களினுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமை நீங்கள் சப்தகன்னி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன சஞ்சலம் இல்லாத நாளாக அமையும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் உங்களுக்கு தீரும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சந்திரன் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பது மன சஞ்சலத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதனும் ராசியிலேயே இருப்பது சற்று மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் இது அதிகரித்து பய உணர்வாக கூட மாறும். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று அதற்கான மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கலாம். மன ரீதியான பய உணர்வும் அதிகரிக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் மற்றும் கேது ராசியில் இருப்பது சின்ன சின்ன தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் இருப்பதனால் காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யமும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்கான நற்செய்திகளும் காத்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் லாபத்தில் இருப்பது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். மேலும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனின் சஞ்சாரம் வேலையில் சில பாரங்கள் இருந்தாலும் பத்து குடைய புத பகவான் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு நற்செய்தியை கொடுக்கும். பெருமாள் ஆலய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் உங்களுக்கு கை கொடுக்கும்.
துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல மாதங்களாகவே குடும்பத்தில் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் பொரு பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக தீரும். மனதில் நல்ல ஒரு நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் இருப்பது அலைச்சல்கள் அதிகமாக கொடுக்கும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேது மற்றும் பூமி காரகன் ஆகிய செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு கேதுவுடன் இருப்பதனால் பூமி சார்ந்த பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை இன்று மகர ராசிக்காரர்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சாதகமான நாளாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்கள். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு மனக்குழப்பத்தை அதிகம் கொடுப்பார். மேலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் பண விவகாரங்களில் சில குழப்பங்களை கொடுக்கலாம். மற்றவர்களுக்கு முன்ஜாமீன் கையெழுத்திடுவதோ அல்லது தேவையில்லாத கடன் வாங்கி கொடுப்பதையோ நீங்கள் விட்டுவிடுவது நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள் இருக்கும், பய உணர்வும் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று ராசியில் இருக்கக்கூடிய சனி சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை இன்றைய நாளில் உங்களுக்கு கொடுக்கலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். மீனராசிக்காரர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும்.